இந்த சினிமாவுக்கெலாம் ஏன் அடிமையாகிறாங்கன்னா, நாம் வாழ முடியாத வாழ்க்கையை அந்த ஹீரோ வாழ்கிறாரு அல்லது அந்த காட்டுறாங்க. நம்ம வாழ முடியாத வாழ்க்கை, பார்க்க முடியாத வாழ்க்கையை வந்து சினிமாவில் காட்டுறாங்க. இந்த நடிகர்கள்லாம் சாகசம் பண்ணுறாரு. நமக்கு வந்து பத்து பேர் அடிக்கிற அந்த ஆசை இருந்தாலும் நம்மளால் முடியாது அப்படிங்கும்போது அதை வந்து ஒரு ஹீரோ பண்ணுறாரு. நம்மளால் முடியாத விஷயத்த அந்த சினிமாவில் காட்டுறாங்க. முடியாத விஷயத்த ஒரு ஹீரோ பண்ணுறாரு அப்படிங்கும்போது அவருக்கு ரசிகர் ஆகிடுறாங்க. சினிமாவுக்கே அடி அடிமையாயிடுறாங்க. முடியாத விஷயத்த சி நம்மளால் முடியாத நம்முடைய இயலாமையே வந்து அது முடியும் அப்படிங்கிற மாதிரி அதை காட்டுறாங்க. நம்மளால் முடியாத ஒரு விஷயத்த இப்போ நம்மளால் மகிழ்ச்சியாக வாழ முடியலையா, அப்போ சினிமாவில் அடிமையாயிடுவாங்க. எதுக்காக ஒரு விஷயத்துக்கு அடிமையாயிடுவாங்க, போதைக்கு அடிமையாயிடுவாங்க. மகிழ்ச்சியாக வாழ முடியாதப்போ அந்த கவலையில் சினிமாவுக்கு அடிமையாயிடுவாங்க. ஏன்னா வந்து சினிமாவில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை காட்டுறாங்க. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வந்து காட்டும்போது அது வந்து இவர்களுக்கு ஆறுதல். இப்போ நம்ம விளையாடவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் விளையாட்டுக்கு அடிமையாகிறாங்க? கிரிக்கெட்டெல்லாம் பார்க்குறதுக்கு ஏன் அடிமையாயிட்டாங்க அப்படின்னா, மக்கள் யாருமே விளையாடுறதில்ல. விளையாட முடியலையேங்கிற கவலை மக்களுடைய மக்களுக்கு மனசில் இருக்குது. விளையாடணுங்கிற ஆசையும் இருக்குது, விளையாட முடியலையேங்கிற கவலையும் மனசில் இருக்குது. அப்போது வந்து இந்த அப்போ விளையாடவும் முடியலை, விளையாடணுங்கிற ஆசையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது விளையாடுறதுக்கு வாய்ப்பும் இல்லை, நேரமும் இல்லை. சரி, அந்த அந்த கிரிக்கெட்டை டிவியில் பார்த்தாவது ஆறுதல் அடைஞ்சிக்கலாம். நம்மளால் முடியாத ஒரு விஷயத்த நம்மளால் முடியலை, விளையாட முடியலைங்கும்போது அப்போ இந்த மாதிரி கிரிக்கெட்டை டி கிரிக்கெட்டு கால்பந்து இதெல்லாம் டிவியில் பார்த்து ஒரு ஆறுதல். நம்மளால் நாலு பேரை அடித்து வீழ்த்த முடியல, சண்டை போட முடியல அப்படிங்கும்போது சரி சினிமாவில் அதை காட்டுறாங்களே, அதை பார்க்கும்போது இவங்களுடைய அந்த கோபம் தணியுது. நம்மளுடைய அவர்களுடைய இயலாமைக்கு இயலாமைக்கு இது ஒரு ஒரு வடிகால் மாதிரி இது தோணுது. அது மாதிரி நம்மளால் வாழ முடியாத ஒரு அது மாதிரி அரசியல் நியூஸ்லாம் நிறைய பேர் ரொம்ப நேரம் பார்ப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கு அரசியல் ஆசை இருக்குது உள்ளுக்குள்ளே. ஆனால் அரசியல் ஆசை இருக்குது, அதனால் அரசியலில் ஈடுபடவும் முடியல. சரி, அந்த இந்த மாதிரி நியூஸ் பார்த்து அவங்க அந்த ஆசையை தீர்த்துக்கிறாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை பார்த்து அதுக்கு நியூஸ் பார்க்குறதுக்கே அடிமையாயிடுவாங்க. பார்த்து அவங்க வந்து அந்த அரசியல் ஆசைக்கு ஆசையை தீர்த்துக்கிறாங்க. அதோட அதோட வடிகால் உணர்வு, இயலாமை, அரசியல் இயலாமையின் வடிகாலாக அந்த நியூஸை பார்த்துட்டு அரசியல்வாதிகள் கூட அடிக்கடி நியூஸை பார்க்க மாட்டாங்க. அரசியல்வாதிகள் அர அரசியலில் ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து கட்சி பணி அப்படி இப்படின்னு செஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் சில இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீடு இந்த அரசியல் நியூஸ் பார்க்குறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அரசியல் ஆசை, அரசியலில் ஈடுபடவும் முடியலை, வேறு ஏதாவது தொழில் பார்த்துட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அரசியல் அரசியலில் நிறைய நேரடியாக இறங்க முடியலை. அப்படிங்கும்போது இந்த மாதிரி அரசியல் நியூஸை பார்த்து தங்களுடைய ஆசையின் வடிகால்களாக அதை மாற்றி அதுக்கு அடிமையாயிடுவாங்க. அரசியல் நியூஸ் பார்க்குறதுக்கே அடிமையாயிடுவாங்க. ஒரு இயலாமையோட வெளிப்பாடு தான் அடிமைத்தனம். அடிமைத்தனம்ங்கிறது ஒரு இயலாமையோட வடி வெளிப்பாடு தான். சினிமாவுக்கு அடிமையாகிறோன்னா சினிமாவில் சண்டை இதெல்லாம் ஒருத்தர் ஆக்ஷன் கா ஆக்ஷன் படம் தான் பார்க்குற, சண்டை படம் தான் பார்க்குறாருன்னா இவருக்கு சண்டை போடணுங்கிற ஆசை இருக்குது, ஆனால் முடியலை அப்படின்னு தெரியுது, நம்மளால் முடியாதுன்னு தெரியுது. சரி, அந்த படத்துக்கு அதை அதை பார்த்து எப்படியெல்லாம் ச சண்டை போடுறாங்க அதை பார்த்து அதுக்கு அடிமையாயிடுறாரு. அதன் மூலம் இவருக்கு அந்த ஆசைகள் வந்து அந்த ஆசைகளின் வடிகாலாக அந்த அடிமைத்தனம் என்பது, அதுக்கு அந்த அடிமைத்தனம் தேவைப்படுகிறது. சினிமாவுக்கு அடிமையாகிறது தேவைப்படுகிறது. விளையாடணுங்கிற ஆசை விளையாடவும் முடியலை அப்படிங்கும்போது டிவியில் கிரிக்கெட்டை பார்த்துட்டு அதனால மக்கள் அதை பார்த்து ஒரு சந்தோஷம் அடைகிறாங்க. ஐபிஎல் கிரிக்கெட்டை அதை பார்த்து இதை பார்த்து சந்தோஷம் அடைகிறாங்க. இப்படி தனது இயலாமையோட ஒரு வடிகால்களாக தான், வடிகாலை வச்சு தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. முதல்ல மக்களை வந்து விளையாட விடாமல் பண்ணிடுறாங்க. மக்களை யாரும் விளையாட விடக்கூடாது. அப்புறமா வந்து மக்களுக்கு ஆசைகள், அதாவது நாமளும் விளையாடணுங்கிற ஆசை, ஆனால் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நேரமும் இல்லை அப்படிங்கும்போது சரி அதை கிரிக்கெட் மூலமாக டிவியை பார்த்துக்கிட்டு டிவியை வந்து பார்த்து சரி அதை விளையாட்டு அந்த ஆசையோட வடிகால்கள், அந்த இயலாமையோட இயலாமைக்கு ஒரு தீர்வாக இந்த அடிமைத்தனம் தேவைப்படுகிறது. கிரிக்கெட்டை பார்க்குறதுக்கு அடிமையாயிடுவாங்க. எப்போ என்ன என்ன சீசன் ஓடிட்டுருக்கு, எப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி அடுத்த மேட்ச் என்ன, அடுத்த மேட்ச் என்னன்னு சொல்லி அந்த கிரிக்கெட் வீரர்கள் பின்னாடியே இவங்களும் போய் போயிட்டே இருப்பாங்க, ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க எங்கெல்லாம் போய் விளையாடுறாங்க ஒரு ஆசை தான் இவங்களுக்கு. இவங்களால் முடியாத விஷயத்தை யாரோ ஒருத்தர் செய்கிறாங்க, அதை பார்த்து இவங்க திருப்தி அடைஞ்சிடறாங்க. அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, தோற்றுறக்கூடாது ஜெயிக்கணும்னு ப்ரே பண்ணுறாங்க. அந்த மாதிரி அதன் மூலம் அவங்க ஜெயித்தா இவங்க ஜெயித்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. அவங்க விளையாண்டா இவங்க விளையாண்ட மாதிரி. இது இப்போ கரெக்டாக வருதில்ல, நான் சொல்கிற பாயிண்ட் கரெக்டாக புரியுது பாருங்க. அவங்க விளையாண்டா இவங்க விளையாண்ட மாதிரி, அவங்க ஜெயிச்சா இவங்க ஜெயித்த மாதிரி, அவங்க தோத்துட்டா இவங்க தோற்ற மாதிரி, இவங்க கவலையில் இருப்பாங்க. அவங்க இந்தியா தோத்துருச்சுன்னா இந்தியர்கள் கவலையில் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க விளையாண்டா இவங்க விளையாண்ட மாதிரி, அவங்க ஜெயிச்சா இவங்க ஜெயித்த மாதிரி, இந்த மாதிரி. அது மாதிரி சினிமாவும் தான் அப்படி. சினிமாவில் வந்து ஒரு ஒரு நடிகர் வளர்றாரு அப்படின்னா அவர் அவர் வளர்ந்தாருன்னா இவர் வளர்ந்த மாதிரி, அவரோட மகிழ்ச்சி தான் இவரோட தனது அந்த ரசிகரோட வளர்ச்சி அப்படின்னு சொல்லி அந்த சினிமாவுக்கு அடிமையாயிடுவாங்க. அது மாதிரி அரசியல் அடிமைகள்லாம் இருக்காங்க. அரசியல் அடிமை, சினிமா அடிமைகள், விளையாட்டுக்கு அடிமைகள், அருமை அரசியல் அடிமைகள். நியூஸை பார்த்து இவங்க நே நேரடியாக அரசியலில் ஈடுபட முடியல, சரி நம்ம தான் ஈடுபட முடியல, சரி நமது பிரதிநிதியாக யாராவது ஒரு அரசியல் தலைவரை நியமித்து அவரை ஃபாலோ பண்ணுறாரு. அவர் எங்கெல்லாம் போகிறாரு, என்னென்ன பேசுகிறாரு, இவரும் பின்னாடியே இந்த டிவி நியூஸ் வழியாக ஃபாலோ பண்ணுவார். யூடியூப் வழியாவோ அல்லது சோசியல் மீடியா வழியாவோ அவர் எங்கே என்னென்ன பேட்டி கொடுக்குறாரு, அதை அவர் ஜெயிச்சாரா மாட்டா, அவருக்கு ஓட்டு போடுறது, அப்புறம் வந்து அவர் ஜெயிக்கணும்னு இவர் இவர் வேணும் விரும்புகிறது, அப்புறம் அவர் அந்த அரசியல் தலைவர் தோத்துட்டாருன்னா இவர் கவலைப்படுறது. அப்போ அவர் அவர் வந்து அரசியலில் இருக்காருன்னா அவர் இல்லை, அவர் சார்பாக இந்த மாதிரி அந்த அரசியல் அடிமைகள்னு சொல்லிட்டு இயலாமையின் காரணமாக அரசியலில் இறங்கவும் முடியாமல் முடியாமல் இந்த அரசியல் நியூஸ் பார்க்குறதுக்கு செய்தி பேப்பரோ அரசியல் நியூஸோ அரசியல் புத்தகங்கள் இதை படிக்கிறதுலே நிறைய பேர் ஆர்வமாக இருப்பாங்க. அந்த இவங்களுக்குன்னு பிடிச்ச ஒரு அரசியல்வாதிகளோட பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க எப்போ என்ன பேசுனாங்க, என்னென்ன நடக்குது, அவர் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறது, ஜெயிப்பாரா மாட்டாரான்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வமாக இருக்கிறது, ஜெயிச்சா கவலைப்படுறது, தோத்தா வருத்தப்படுறது, இப்படி வந்து தனது பிரதிநிதியாக அங்கே ஒருத்தரை வச்சிடுறாங்க. அவங்க ஜெயிச்சா இவங்க ஜெயிச்சா மாதிரி.
இப்படி இது இதுதான் அடிமைத்தனத்துக்கு காரணம். நம்முடைய இயலாமை, நம்மளால் முடியாத ஒரு விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு பிரதிநிதியை நியமிக்கிறோம். அரசியலாக இப்போ அரசியலில் உங்களுக்கு ஆசை இருக்குது, அரசியலில் உங்களால் இறங்கவும் முடியல. அப்போ நம்மளால் அரசியல் இயலாமை காரணமாக, அரசியலில் ஈடுபட முடியாத அந்த இயலாமை காரணமாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு அரசியல்வாதியை தேர்ந்தெடுத்து அவ அவர் ஜெயிக்கணும், அவர் பின்னாடியே போகிறது. அவர் எப்படி பேசுகிறார், என்ன பேசுகிறார், அவர் ஜெயித்தா நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, அவர் அரசியலில் ஈடுபட்டால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, தோத்துட்டா நீங்கள் நீங்களும் கவலைப்படுவீங்க. அந்த மாதிரி. அப்போது நம்முடைய இயலாமையோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரி அடிமைத்தனம். அரசியலுக்கு அடிமையாகிறது, சினிமாவுக்கு அடிமையாகிறது. அதாவது சினிமாவில் இருக்கிறவங்க கூட அவ்வளோ சினிமா பார்க்க மாட்டாங்க. சினிமா பார்க்குறதுக்கே சினிமா பா சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு நேரம் கிடைக்காது. ஆனால் சினிமாவுக்கு அடிமையாகிறாங்க பாருங்கள், சினிமாவில் இல்லாதவர்கள், இல்லாத பொதுமக்கள், அவங்க சினிமாவுக்கு அடிமையாகும்போது அவ்வளோ சினிமா பார்ப்பாங்க. அது மாதிரி அரசியலில் இல்ல இருக்கிறவங்க கூட, அரசியல்வாதிகள் கூட அந்தளவுக்கு நியூஸ் பார்க்க மாட்டாங்க, அரசியல் நியூஸ்லாம். இந்த அரசியலில் இல்லாமல் ஒவ்வொரு வீட்லேயும் அரசியல் ஆசையோடு நம்மளால் அரசியலில் ஈடுபட முடியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவ்வளோ நியூஸ் பார்ப்பாங்க. அரசியலில் என்ன நடக்குதுன்னு அவ்வளோ ஆர்வமாக எல்லாத்தையும் பார்த்துட்ருப்பாங்க. அது மாதிரி விளையாடுறவங்க கூட அந்த விளையாட்டை கிரிக்கெட்டில் கிரிக்கெட்டை வந்து விளையாட்டை வந்து டிவியில் பார்க்க மாட்டாங்க. ஆனால் விளையாட்டு விளையாட்டுக்கு அடிமையாக இருக்காங்க பாருங்கள், கிரிக்கெட் அடிமைகள், ஃபுட்பால் அடிமைகள். அவங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது டிவியில் என்ன ஓடிட்டுருக்கு, எங்கே விளையாட்டு, எங்கே சீசன் அப்படின்னு சொல்லி, என்ன சீசன், அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அடுத்து ஐபிஎல், அடுத்து வந்து வேர்ல்டு கப், அப்படி பின்னாடியே போயிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு இயலாமையின் காரணமாக அந்த ஒரு பிரதிநிதியை நியமிக்கிறாங்க. தனது பிர த தனது சார்பாக விளையாட்டில் இயலா விளையாட்டு ஆர்வம் இருக்குது, ஆனால் விளையாட்டில் சாதிக்க முடியல, விளையாடவே முடியல அப்படிங்கும்போது அந்த விளையாட்டுத்துறையில் வந்து யார் பிரபலமாக இருக்காங்களோ அவங்கள வந்து தனது அவருக்கு ரசிகராக மாறி அவர் ஜெயித்தா இவர் ச இவர் ஜெயித்தா மாதிரி, அவர் சந்தோஷமாக இருந்தால் இவர் சந்தோஷம் மாதிரி, அந்த மாதிரி அரசியலில் ஈடு ஈடுபடணும்னு ஆசை இருக்குது, அரசியலில் ஈடுபட முடியாத அந்த இயலாமையின் காரணமாக அரசியல் தலைவரில் யாராவது ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவர் ஜெயித்தா நாம் ஜெயித்தா மாதிரி, அவர் தோற்றா நாம் தோற்றா மாதிரி, அவர் ச சந்தோஷமாக இருந்தால் நாம் சந்தோஷம், அவர் கவலையில் இருந்தால் நாம் கவலை, இப்படி இந்த மாதிரி. அதனால் ஒரு லட்சியவாதியாக நீங்கள் இருக்கணும்னா இந்த மாதிரி அடிமை அடிமையாகிடக்கூடாது. சினிமாவுக்கோ கிரிக்கெட்டுக்கோ விளையா விளையாட்டுக்கோ அல்லது அரசியலுக்கோ எதுவும் இந்த மாதிரி டிவியில் அடிமையாகிடக்கூடாது. ஏன்னா நம்ம அடிமைத்தனங்கிறது எப்படி நடக்குதுன்னா டிவி வழியாக தான் நடக்கும். இப்போ எல்லாமே வந்து டிவி தான். கிரிக்கெட்டுக்கு அடிமையாக அது டிவி தான். கிரிக்கெட்டை டிவியில் பார்த்துட்டே இருப்பீங்க. எந்தெந்த சீசனில் அடுத்து ஐபிஎல், அடுத்து ஒன் டே, அடுத்து டெஸ்ட்டு, அடுத்து வேர்ல்டு கப்பு, இப்படியே பார்த்துட்டே இருக்கிறது. டி அது மாதிரி எல்லாமே டிவி வழியாக தான் அந்த அடிமைத்தனம் என்பது இப்போ பெரும்பாலும் டிவி வழியாகவும் மொபைல் ஃபோன் வழியாகவும் தான் இருக்குது. அப்போ அப்புறம் வந்து அரசியலாக அதுவும் டிவியில் தான் அந்த நியூஸ்லாம் வருது, யூடியூப்பில் அந்த நியூஸ் வருது, மொபைல் ஃபோனில் அந்த நியூஸ்லாம் வருது. ஆக இந்த அடிமை மொபைல் ஃபோன் அடிமைத்தனத்துலேருந்து நம்ம தப்பிக்கணும். ஒரு டிவி அடிமைத்தனம், சினிமாவுக்கு அடிமையாக இருக்கீங்களா, அதுலேருந்து நீங்கள் தப்பிக்க பாருங்கள்.
ஏன்னா நீங்கள் ஒரு லட்சியவாதியாக செயல்பட முடியாது. உங்களுக்கு இயலாமை தான் அதிகரிக்கும். நீங்கள் நிறைய நேரம் டிவி, மொபைல் ஃபோன் பார்த்தா உங்களுடைய இயலாமை தான் அதை வெளிப்படுத்துது. உங்களால் ஏதோ சாதிக்க முடியல, அதனால் நீங்கள் அதுக்கு அடிமையாக இருக்கீங்க. அதன் வழியாக யாரையோ ஃபாலோ பண்ணுறீங்க. உங்களுக்கு வந்து ஒருவேளை அரசியலில் ஈடு ஆர்வம் இருக்கலாம், அரசியலில் உங்களால் இறங்க முடியல, சாதிக்க முடியல, அதனால் அந்த டிவி, மொபைல் ஃபோன் வழியாக அரசியல் நியூஸ் கேட்டு நீங்கள் அர அவங்க அந்த அரசியல்வாதியை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய இயலாமை, உங்களுடைய பிரதிநிதியாக அங்கே ஒரு அரசியல் தலைவரை நியமித்து அவர் என்ன பேசுகிறாரு, எங்கே போகிறாரு, இது இப்போ என்ன பேசுனார், யாரோ ஒரு எதிர்கட்சி தலைவர் சொன்னதுக்கு இவர் என்ன பதில் கொடுக்க போகிறாரு, இப்படி வந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதனால் முதல்ல வந்து மொபைல் ஃபோனுக்கு அடிமையாகாதீங்க. நீங்கள் சாதிக்கவே முடியாது. மொபைல் ஃபோனோ டிவிக்கோ அடிமையாகாதீங்க, சினிமாவுக்கோ அடிமையாகாதீங்க. முதல்ல மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டாலே சினிமாவுக்கு அடிமையாக மாட்டாங்க. மகிழ்ச்சியாக வாழாதவங்க தான் இந்த சினிமாவை பார்த்து சினிமாவுக்கு அடிமையாகுவாங்க. நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் உனக்கு மகிழ்ச்சியாக இருந்தானாக்கா உனக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை தான் உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை. நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டா உனக்கு சினிமா பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்காது. சினிமாவில் இல்லாத வாழ்க்கை, சினிமாவில் இல்லாத மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் நீ பார்க்கணும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை, அதனால தான் நீ சினிமாவில் அந்த மகிழ்ச்சியை எதிர் தேடுற. உன் வாழ்க்கையில் இல்லாத மகிழ்ச்சியை தான் நீ சினிமாவில் கிடைக்குதுன்னு நீ நம்புகிற. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை, அதே அந்த மகிழ்ச்சியை நீ சினிமாவிலே கிடைக்குமா அல்லது வேறு எங்கேயாவது கிடைக்குமான்னு நீ நம்புகிற. அதுதான் அடிமைத்தனத்துக்கு காரணமாக இருக்குது. அப்போது நீ இந்த சினிமாவுக்கு அடிமையாகக்கூடாதுன்னா உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக மாற்றிக்கோ. உனக்கு பிடிச்சவங்கள நீ திருமணம் பண்ணிக்கிட்டு வாழும்போது நீ மகிழ்ச்சியாக இருப்ப. அப்படிங்கும்போது இந்த மாதிரி அடிமைத்தனமே உனக்கு வராது. எதுக்குமே நீ அடிமை அடிமையாக மாட்ட. ஏன் எதுக்கு அடிமையாகனா மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நீ அடிமையாயிடுவ. மகிழ்ச்சியாக வாழாத போது தான் அவங்க வேற ஒரு விஷயங்களுக்கு அடிமையாயிடுவாங்க. வேறு ஏதாவது சினிமா, புகைப்பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, அப்புறம் கிரிக்கெட் பார்க்குறது கிரிக்கெட் பார்க்குறது, அரசியல் நியூஸ் பார்க்குறது, இப்படி அடிமைப்படுத்துறதுக்கு டபிள்யூ டபிள்யூ பார்க்குறது, ரெஸ்லிங் அதான் டபிள்யூ டபிள்யூ பார்க்குறது, இப்படி நம்மளை அடிமைப்பட கேம் விளையாடுறது. சின்ன பசங்கள்லாம் வந்து கேமுக்கு அடிமையாக இருக்காங்களே, அவங்க மகிழ்ச்சியாக வாழலை. அதனால தான் அவங்க அதன் வழி அதன் வழியாக மகிழ்ச்சியை தேடுறாங்க. அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை அவர்கள் காணவில்லை. அதனால தான் இதுதான் மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு இதுலையாவது மகிழ்ச்சியாக இருந்த முடியாதா, இதுதான் மகிழ்ச்சியாக இருக்குமா அப்படின்னு அதை தேடுறாங்க. உண்மையான மகிழ்ச்சியை ஒருவர் உணர்ந்து விட்டால் எதுக்குமே அடிமையாக மாட்டாங்க. ஏன்னா அந்த மகிழ்ச்சி அவங்களுக்கு நேரமே கிடைக்காது. பிற விஷயங்களுக்கு அடிமையாகிறதுக்கு நேரமே கிடைக்காது. அதனால் உண்மையான ஒரு மகிழ்ச்சி, உண்மையாக நீங்கள் லட்சியவாதியாக இருக்கணும். உங்களை உங்களுடைய லட்சியம், அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்கள் வாழணும். உங்களுக்கு பிடிச்ச கணவர், உங்கள் கணவர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும். உங்கள் மனைவி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணணும். அது மாதிரி அந்த மாதிரி பிடிச்சிருந்தா தான் லவ் பண்ண முடியும். பிடிக்காத, அதாவது பிடிக்கவே இல்லை, அவங்கள பிடிச்ச மாதிரிலாம் அது நடிக்க தான் முடியும். அதனால் பிடிச்சவங்களா பார்த்து இவங்க பிடிச்சவங்க தான் அப்படின்னு உறுதி பண்ணிக்கிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் குடும்ப வாழ்க்கை, அது மாதிரி உங்கள் பிடிச்ச தொழிலை நீங்கள் பார்க்கணும். ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு பிடிச்ச தொழிலும் முக்கியம். பிடிச்ச கணவன், பிடித்த மனைவி, அது மாதிரி தொழில் வந்து ரொம்ப உங்களுக்கு பிடிச்சதாக இருக்கணும்.
பிடிக்காத தொழிலை பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து கவலைக்குரிய, உங்கள் வாழ்க்கையில் கவலை வந்துடும், மகிழ்ச்சி போயிடும். ஒரு தொழிலில் ம வாழ்க்கைன்னா என்ன? வாழ்க்கைன்னா வெறும் கணவன் கணவன் மனைவி மட்டும் கிடையாது, தொழிலும் ஒரு வாழ்க்கை தான். தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை வேறு, தொ தொழில் வாழ்க்கை வேறு. அப்புறம் வந்து கூட்டு குடும்ப வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, கூட்டு குடும்ப வாழ்க்கை, அப்புறம் இப்படி குடும்பத்திற்கு வெளியில் உள்ள உறவுகள், இப்படி வாழ்க்கையில் நிறைய பிரிவுகள் இருக்குது. எல்லா பிரிவுலேயும் மகிழ்ச்சி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லா பிரிவுலேயும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தோடு தொடர்புடைய. இப்போ குடும்பம்னா வந்துட்டால் அங்கே உனக்கு கணவன் பிடிச்சிருக்கணும் அல்லது மனைவி பிடிச்சிருக்கணும் பிடிச்சிருக்கணும். அதே மாதிரி நீ வந்து தொழில்னு வந்துட்டால் உனக்கு பிடிச்ச தொழிலை நீ செய்யணும், பிடிக்காத தொழிலை செய்யாத. அதுலேருந்து வெளியே வர நீ துணிஞ்சு வெளியில் வந்துரு. வந்துட்டால் என்ன ஆகும் அப்படின்னா இப்படி உன் மகிழ்ச்சி கூடிக்கிட்டே போகும். உனக்கு பிடிச்ச வேலையை செய்யணும், பிடிச்சவங்களை திருமணம் பண்ணிக்கணும், பிடித்த நண்பர்கள், பிடித்த உறவினர்கள், இப்படி ஒரு இப்படி நீங்கள் வாழும்போது பிடித்த ஊர், முக்கியமாக பிடித்த ஊர் எல்லாமே முக்கியங்க. ஒரு பிடித்த கணவர் எந்த அளவுக்கு முக்கியமோ, பிடித்த மனைவி எந்த அளவுக்கு முக்கியமோ, அது மாதிரி பிடித்த தொழில், ரொம்ப பிடித்த கணவருக்கு இணையானது கணவன் மனைவி, அது அது எந்த அளவுக்கு முக்கியமோ அது மாதிரி பிடித்த தொழில் ரொம்ப முக்கியம். அது மாதிரி பிடித்த ஊரில் வசிக்கணும், பிடித்த ஊரில் வசிக்க வேண்டும், ஒரு பிடித்த வீட்டில் வசிக்க வேண்டும். உங்கள் வீடு, நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க, ரொம்ப ட டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, தண்ணிக்கு வெளியில் போக வேண்டியிருக்கு, அந்த தெருக்குழாயில் தண்ணி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு அப்படிங்கும்போது அதுவும் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து ஒரு பிடித்த வீடு ரொம்ப முக்கியம், பிடித்த ஊரில் ஊரில் வசிக்க வேண்டும், பிடித்த தொழிலை செய்ய வேண்டும், பிடித்த கணவன், பிடித்த மனைவி, இப்படி நீங்கள் பிடிச்ச மாதிரியே எல்லாத்தையும் இருந்துட்டால் அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்குமே அடிமையாக மாட்டீங்க. சினிமாவுக்கு அடிமையாக மாட்டீங்க, அரசியல் நியூஸ் பார்க்குறதுக்கு அடிமையாக மாட்டீங்க, கிரிக்கெட்டை கிரிக்கெட் டிவி பார்க்குறதுக்கு அடிமையாக மாட்டீங்க. அதனால் நிஜ வாழ்க்கையில் நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருந்துட்டிங்கன்னா எதுக்குமே அடிமையாக மாட்டீங்க. அதனால் அடிமைத்தனம் அடிமைத்தனத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் சம்மந்தமே கிடையாது. அடிமைத்தனம் என்பது மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு எதிரானது. மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது அடிமைத்தனத்துக்கு எதிரானது. அடிமைகளுக்கு மகிழ்ச்சியே கிடையாது.